September 15ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா புதன் பகவான் அவருடைய ராசியிலே வந்து உட்கார போகிறாரு. புதன் பகவானுக்குரிய ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசி. கன்னிராசிக்கு ரொம்ப கொஞ்சம் மோசமாக தான் போயிட்டுருக்கு. பட் 15ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அமோகமாக இருக்குது. ஏன்னா அந்த ராசிக்குரிய கிரகம் வந்து அந்த ராசியிலே வந்து உட்கார போகிறாங்க. அப்படிங்கிறப்ப அவங்க புத்தி கூர்மையோட அறிவுத்திறனோட செயல்பட்டாங்க அப்படின்னா எந்த ஒரு காரியத்தையுமே நம்ம வெற்றி பெறலாம் அப்படின்னு தான் இதுக்கான அர்த்தம். அப்போது அதே ராசியில் வந்து உட்கார போகிறாரு அப்படிங்கிறதுனால நம்ம குபேர பூஜையோடு சேர்த்து இந்த புதன் பகவானையும் நம்ம ஆக்டிவேட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய அறிவுத்திறன் மேம்பட்டு நமக்கு செல்வம் கிடைக்கணும் அப்படின்னா எந்த மாதிரிலாம் திங்க் பண்ணி நம்ம செல்வத்தை எடுக்க முடியுமோ அந்த மாதிரியான திங்கிங் ப்ராசஸ் எல்லாமே இந்த மாதத்துலேருந்து நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா புதன் பகவான் வந்து அதோட கிரகத்தில் இருக்கிறதுனால அந்த கன்னிராசியில் இருக்கிறவங்களுக்கு இது நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான வாய்ப்பு. கன்னிராசி மட்டும்னு சொல்ல முடியாது, அந்த கிரகம் வந்து எந்தெந்த பாவத்தை பார்க்குறாங்களோ அவங்களுக்குமே இது வந்து நல்ல ஒரு வெற்றிக்கான வாய்ப்பு தான். நீங்கள் அவங்கவுங்க ஜாதகத்தில் புதன் பகவான் வந்து நல்ல நிலையில் இருந்தது அப்படின்னா இப்போ நான் சொல்கிற இந்த மந்திரத்தோடு சேர்த்து புதன் பகவானை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக நம்ம செல்வத்தை வந்து ஈர்க்கலாம், மணியை அட்ராக்ட் பண்ணலாம். அதை பற்றி தான் இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க. குபேர பூஜை பண்ணுறது எப்படிங்கிறத பற்றி நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அதை பார்த்துக்குங்க. ஏன்னா அந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறது தான் திரும்ப திரும்ப சொல்கிற மாதிரி இருக்கும். அதனால் நான் குபேர பூஜை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை இப்போ நான் சொல்லலை. அதோடு சேர்த்து நம்ம என்ன அந்த புதன் பகவானுக்கு ஆக்டிவேட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு மணியை வந்து நம்ம ஈர்க்க முடியும் அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு குபேரர் அப்படின்னு சொன்னாலே நம்ம வந்து வெல்த்தை குறிக்கிறது தான், செல்வத்தை கொடுக்கறது, செல்வத்துக்கான அதிபதி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போது அவருக்கான மந்திரத்தை சொல்லி நம்ம உச்சரிக்கும் பொழுது அவர் நமக்கு தேவையான செல்வத்தை வாரி வழங்குவார் அப்படின்றது பொதுவான கருத்து. இது கூட நமக்கான கிரகங்கள் இருக்கு இல்லையா, அந்த கிரகத்தையும் சேர்த்து இதை கூட நம்ம சேர்த்து சொல்லும்போது அதோட பலனை நமக்கு சேர்த்து இரட்டிப்பாக கிடைக்கும். அப்படிங்கிறப்ப புதன் பகவான்னா என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா அறிவு கூர்மை, புத்தி கூர்மை, அதுக்கப்புறம் புத்திசாலித்தனம், இன்டலெக்சுவல் ஸ்கில், இது எல்லாமே உள்ளே வந்துடும். அப்படிங்கிறப்ப நம்ம ஒரு விஷயத்தை நம்ம அடையிறதுக்கு சிந்திச்சு செயல்பட்டோம் அப்படின்னா ஈஸியாக அந்த விஷயத்தை நம்ம அடைஞ்சிடலாம். இந்த புதன் பகவான் வந்து நமக்கு சாதகமாக இருக்கிற பட்சத்தில். அப்படிங்கிறப்ப நம்ம அந்த புதன் பகவானுக்கு உரிய என்னென்ன ஐட்டம்னு பார்க்கும்போது க்ரீன் கலர் முதல்ல எடுத்துக்கணும். க்ரீன் வந்து புதன் பகவானுக்கு பிடிச்ச கலர், உகந்த கலர் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம குபேர பூஜை பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம எப்போதும் அஸ் யூஸ்வலாக என்னென்னலாம் வச்சு கும்பிடுவோமோ அதை அப்படியே வச்சு கும்பிடணும் தான். எக்ஸ்ட்ரா சில பொருட்கள் மட்டும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம அந்த கேண்டில் வந்து ஒரு க்ரீன் கலரில் வாங்கி வச்சுக்கிட்டோங்க அப்படின்னா ரொம்ப பெட்டராக இருக்கும். அதாவது திரி வந்து பச்சை கலரில் இருக்க மாதிரி, ஏன்னா அந்த புதன் பகவானுக்கு உரிய கலர் அப்படிங்கிறதுனால நம்ம ஆல்ரெடி வந்து குபேர பூஜைக்கு வந்து நெய் தீபம் ஏற்றிட்டு இருப்போம், அது ஏற்றுறபடி ஏற்றலாம். ப்ளஸ் வந்து ஒரு கேண்டில் வந்து க்ரீன் கலரில் வாங்கி நம்ம ஏற்றி வச்சுக்கலாம். இது வந்து புதன் பகவானுக்குரிய சிம்பிளை குறிக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பூ வந்து சமர்ப்பிப்போம் இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் இருக்க மாதிரி பூ சூஸ் பண்ணிக்கணும். அப்போ நம்ம துளசியவே எடுத்துக்கலாம், துளசி ரொம்ப பெஸ்ட்டு. இந்த துளசியுமே பார்த்தீங்க அப்படின்னா க்ரீன் கலரில் இருக்கும். அப்போ நீங்கள் இப்போ புதன் பகவானுக்கு வந்து உரிய கலராகவே வந்துருச்சு. அது ப்ளஸ் வந்து லக்ஷ்மிக்குரிய பிடிச்ச பூவுன்னு கூட இதை சொல்லலாம். அப்போ பூவும் நம்ம வந்து சேர்த்தாச்சு, கேண்டிலும் நம்ம சொல்லியாச்சு. இதுக்கப்புறம் நிவேதனம் அப்படின்னு பார்க்கும்போது க்ரீன் கலரில் இருக்கிற மாதிரி. அப்போ பாசி பயிரை வந்து நீங்கள் அவிச்சிட்டு அதில் வந்து சர்க்கரை கலந்து வச்சு கும்பிடலாம். இல்லை அதை தாளிச்சிட்டு கூட வச்சு கும்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இந்த பூஜை பண்ணும்போது எனர்ஜியை வந்து கூட்டுறதுக்கு வந்து நம்ம வந்து கிறிஸ்டல் பிரமிடு இருக்கு இல்லையா, இது வந்து க்ரீன் கலரில் கிடச்சிது அப்படின்னா வாங்கி வச்சு நம்ம கும்பிட்டுக்கலாம். ஸோ இவ்வளோ தான் நீங்கள் பண்ண போகிற பூஜையில் எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி ஐட்டங்கள் க்ரீன் கலரில் வர்ற மாதிரி புதன் பகவானுக்கு உரிய கலரில் இருக்கிறதுனால இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணி வச்சுட்டு நம்ம கும்பிட்டோம் அப்படின்னா ஈஸியாக புதன் பகவானை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணிடலாம். இப்போ நம்ம பூஜையை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம வந்து மந்திரம் உச்சரிப்போம் இல்லையா, மந்திரம் உச்சரிக்கும் போது நம்ம அஸ்யூஷுவலாக குபேர மந்திரத்தை பற்றி சொல்லி முடிச்சுட்டு அடுத்ததாக வந்து புதன் பகவானுக்குரிய மந்திரத்தை வந்து 108 டைம் சொல்லணும். அது என்ன அப்படிங்கிறத வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். ப்ளஸ் ஆடியோவாகவே யூடியூப்பில் இருக்குது, அதையுமே நான் வந்து கீழே மென்ஷன் பண்ணிடுறேன். அதை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு மந்திரத்தையுமே சொல்லி முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அஃபர்மேஷன் வைக்கணும். உங்களுடைய கோரிக்கை என்னவோ அதை வந்து நீங்கள் மனசில் நினைக்கணும். எப்படி அப்படின்னா, நான் தெய்வீக தெளிவான புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுக்கிறேன். குபேரர் என் அறிவுக்கு ஏராளமான வாய்ப்புகளை வழங்குகிறார். நான் நம்பிக்கையுடன் பேசுகிறேன். செல்வம் எனக்குள் எளிதாக பாய்கிறது. என் மனம் கூர்மையாக செயல்படுகிறது. என் செயல் வெற்றியுடன் ஒத்துப்போகிறது. இந்த மாதிரி அறிவு சம்பந்தப்பட்ட ஒரு அஃபர்மேஷனை நீங்கள் வைக்கணும். இதை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து பூஜையை நிறைவு பண்ணிக்கலாம். இந்த பூஜையை வந்து நீங்கள் புதன்கிழமை தான் செய்யணும். ஏன்னா புதன்கிழமை தான் புதன் பகவானுக்கு உரிய நாள். அந்த கிழமை வந்து நீங்கள் வந்து க்ரீன் கலரில், அதாவது பச்சை கலரில் ட்ரெஸ் போட்டுட்டு நீங்கள் இந்த பூஜையை செய்ய ஆரம்பிங்க. மேக்ஸிமம் உங்களோட பூஜைகளில் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இருக்கிற மாதிரியே நீங்கள் செட் பண்ணிவிட்டு நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. கண்டிப்பாக புதன் பகவான் ஆக்டிவேட் ஆகி உங்களோட மைண்டுக்குள்ளே போயிட்டு நீங்கள் அறிவு சம்மந்தமாக யோசித்து நீங்கள் ஒரு மணியை எப்படி அட்ராக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்கில் வந்து உங்களுக்கு உருவாயிரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு எக்ஸாம் எழுதியிருக்கீங்க, இல்லை உங்கள் குழந்தைங்க ஒரு எக்ஸாம் எழுதியிருக்காங்கன்னா அந்த ஈஸியாக பாஸ் பண்ணுறதுக்கும் ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா புதன் பகவான் வந்து படிப்பு சம்மந்தப்பட்டது, அறிவு சம்மந்தப்பட்டதுனால ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அதை க்ரோத் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பிஸ்னஸ் ஓரியன்டான ஒரு பூஜை தான். நீங்கள் ஏதாவது ஒரு செயல் வெற்றி அடையணும் உங்கள் ஸ்கில்லை பயன்படுத்தி அப்படின்னா இந்த பூஜை உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். இது நார்மலாகவே புதன் பகவானை உச்சப்படுத்துறதுக்கே இந்த பூஜை பண்ணலாம். ஆனால் பண்ணும்போது புதன்கிழமை தான் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட் இருந்தாலுமே கூட எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.